Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு வேண்டி நம்ம வந்து ராய் தட்டை பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ராய் தட்டை முறுக்குக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாருங்க. 1/2 கிலோ ராகி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த நிலக்கடலை வேர்க்கடலை வறுத்து 300 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெண்ணெய் 100 கிராமு, 150 கிராம் பொட்டுக்கடலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இந்த ராய் தட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற நிலக்கடலையை இது வந்து ஒன்று மறையுமா பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையை வந்து நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நம்ம நிலக்கடலை வந்து இந்த மாதிரி அரைச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி நைஸாக பவுடர் அரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க, எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாயை பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வாங்க மாவு பிணைஞ்சிருக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இப்போ நம்ம அந்த 1/2 கிலோ ராகி மாவுல எடுத்து வச்சிருந்த வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருந்ததுன்னா நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம ஒன்று மாதிரிமா பொடி பண்ணி வச்சிருந்த நிலக்கடலை சேர்த்துக்குங்க. இப்போ பொட்டுக்கடலை பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. தூள் உப்பு போட்டுக்குங்க. இதுக்கு நம்ம இந்த மிளகா பேஸ்ட் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த மாவு அப்படியே பிணைஞ்சுக்குங்க. இந்த வெண்ணெய் எல்லாம் வந்து அப்படியே கையில் கரைச்சி விட்டீங்கன்னா கரைஞ்சிக்கும். பாருங்க, இப்போ நம்ம வெண்ணெய் அந்த மிளகாய் அரைச்சதெல்லாம் போட்டு பிணைஞ்சதுல மாவு இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம மாவு பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. இது நல்லா சாஃப்டா இருக்கணும். அதே சமயத்துல குழஞ்சும் போகக்கூடாது. இப்படி நீங்க உருட்டுனீங்கன்னா உருட்டை வரணும். பாருங்க, இந்த மாவு இப்படி உருட்டி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற கூட்டுருங்க. நம்ம அதுக்குள்ள எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் காயிட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்ப இதை வந்து தட்டுறக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அந்த ஷீட்ல நல்லா எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்படி பாருங்க, இப்ப இந்த ஷீட்ல எண்ணெய் தொடச்சாச்சு. இது மாதிரி ஒரு மெஷரிங் கப்போ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா உருண்டை உங்களுக்கு ஒரே மாதிரி வரும்னா அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா சைஸு நம்மளுக்கு ஒரே மாதிரி வரும். பாருங்க, இப்படி எல்லாம் கொஞ்சம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இது அளவுக்கு வேண்டிதான், இந்த கப் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு வேண்டிதான் இந்த உருண்டைக. அந்த அளவு எடுத்த உருண்டைகளை எல்லாம் ஒரே அளவுல உருண்டை பிடிச்சிக்கோங்க. எல்லாம் உருண்டை பிடிச்சி இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ஷீட் எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க துணிக்கடை கவர் இருக்கிறதுல கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பிளாட்டான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்ல தட்டம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அப்படி வச்சு இப்படி ஒரு அமுத்து, அவ்வளவுதான். எல்லாம் ஒரே மாதிரி வரும். பாருங்க, இப்படி எல்லாத்தையும் அமுத்தி விட்டுக்கோங்க. ஈஸியா முடிஞ்சிரும் தட்டை. இப்ப இந்த பிளாட்டான பாத்திரத்துல எல்லாத்தையும் அமுத்திட்டோம். இப்ப இது பிரிக்கலாம், ஒட்டாம வந்துரும் எண்ணெய் தொடச்சிருக்கிறனால. பாருங்க, இப்ப இது உங்களுக்கு வேணும்னா கூட நீங்க அப்படியே எண்ணெய் தொட்டு தொட்டு இப்படி வச்சு தட்டிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்படியும் தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்சிருந்தா தட்டைகள் எடுத்து எண்ணெயில போடலாம். பாருங்க, இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப எடுத்ததெல்லாம் இப்படி போட்டுக்கலாம். நம்ம போட்ட ராய் முறுக்கு அப்படியே வெந்து மேல வந்துருச்சு உப்பி. இதை நீ அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு திருப்பிடுங்க. ஒரு நிமிஷம் விட்டு வெயிட் பண்ணுங்க, உடனே திருப்பாதீங்க. பாருங்க, இப்ப அப்படியே திருப்பி விடுங்க மெதுவா. பாருங்க, நான் அது வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கு வேண்டி கொஞ்சமா போட்டிருக்கிறேன். அடுத்த பேட்ச்ல நிறைய போடுவேன். ராய் தட்டை முறுக்கு வந்து கொதி இறங்கி வெந்திருக்குது, சலசலப்பு அடங்கிருச்சு. இன்னொரு 2 நிமிஷம் இப்படியே விட்டு இருந்து எடுக்கணும். அப்பதான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். இல்லாட்டினா வேகாது. அப்புறம் ரொம்ப அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்காதீங்க, ஓரளவுக்கு மாடரேட் ஃப்ளேம்லயே வச்சீங்கன்னா தான் ஆகும். இல்லாட்டினா மேல கரிஞ்சிரும், உள்ள வேகாது. நம்ம தட்டை முறுக்கு வந்து சுத்தமா கொதி இறங்கிருச்சு. இப்ப இது எடுத்துடலாம். பாருங்க, இப்ப எல்லாம் எடுத்தாச்சு. அடுத்தது போட்டுக்கலாம்.
பாருங்க, இது போட்டாச்சு. கொஞ்சம் மொத்தமா தட்டி போட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப இது வெந்துருச்சு. இப்ப அப்படியே இதை திருப்பி விட்டுக்கலாம். இது வேகட்டும். அப்படியே மெதுவா விடுங்க, வெந்துட்டே இருக்கட்டும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தட்டவடையும் நம்மளது நுரைய அடங்கிருச்சு, சலசலப்பு அடங்கிருச்சு. இப்ப எடுத்துடலாம். இது கொஞ்சம் மொந்தமா தட்டி போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனி இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இது இன்னொரு மாதிரியும் போட்டுக்கலாம். அப்படி பேப்பர்ல வச்சும் தட்டி போடுங்க. இல்லாட்டி அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கையில இப்படி எடுத்து கொஞ்சமா இப்படி உருண்டை பண்ணி இப்படி தட்டினீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ இதை ஷேப் பண்ணி விட்டு இப்போ போட்டுடலாம். பாருங்க, இது கொஞ்சம் கெட்டியா போடுறதுனால இப்படி தட்டி தட்டி போடுங்க. இப்படி கமுத்துனீங்கன்னாவே வந்துடும். இது உங்களுக்கு ஈஸியா இருக்கு இது போடுறதுக்கு, இந்த மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா. ஆனா தட்டுறதெல்லாம் ஒரே மாதிரி ஒரே அளவுல தட்டி போடுங்க. ஒண்ணு பெருசும் சின்னதுமா போச்சுன்னு சொன்னா உங்களுக்கு வேகாது, ஒண்ணு வெந்திருக்கும், ஒண்ணு வேகாம இருக்கும். அதனால இப்படி எல்லாம் ஒரே ஈவனா தட்டி போடுங்க. பாருங்க, இது நான் போட்டு எல்லாத்தையும் போட்டுறேன். போட்டு உங்களுக்கு காட்டுறேன். தட்டவடை வந்து கையில தட்டி போட்டது போட்டாச்சு. இப்போ அது ஓரளவுக்கு வெந்திருக்குது. கொஞ்சம் களைச்சு விடுங்க. இப்படி களைச்சு விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கு பாருங்க. இது வந்து பேப்பர் இல்லாம கையிலேயே தட்டுனது. இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு போடணும்னா தட்டி தட்டி கையில எண்ணெயோ தண்ணியோ எதுவும் துடைக்க வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, இது வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் எடுத்துட்டு. பாருங்க, நம்ம கையில தட்டி போட்டது ரெடி ஆயிடுச்சு. இந்த தட்டை வடையை எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வந்து கொதி அடங்கிருச்சு, சலசலப்பு அடங்கி நிக்குது பாருங்க. இப்ப எல்லாம் வெளியில எடுத்துடலாம்.
பாருங்க, நம்ம தட்டை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பிளேட்ல வச்சுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம கிறிஸ்பியான ராகி தட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இந்த பொங்கலுக்கு வந்து நீங்க இதை செய்யுங்க. இல்லாட்டினாலும் கூட நீங்க வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை இது செஞ்சு வச்சுட்டீங்கன்னாக்கா வீக் டேஸ் ஃபுல்லா குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம் ஸ்நாக்ஸா. இது இவ்வளோ கெட்டியா இருக்குதே, இது எப்படி மொறு மொறுன்னு இருக்குமா, எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, இவ்வளோ திக்கா இருந்ததுனால இதை எடுத்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியா வரும். பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கிறிஸ்பியா இருக்குது. நீங்க செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.